யோபு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் அஞ்சாம் வசனம். கர்த்தருடைய சன்னதியில சாத்தான் திடீர்னு வந்து, நீங்க யோபுவுக்கு கொடுத்த எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, அவன் உங்களை தூஷிப்பான் அப்படின்னு சொல்லி யோபு மேல ஒரு பழிய சொல்லுவான். அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு தேவன் அனுமதி கொடுப்பார். அந்த சமயத்துல யோபுவை பத்தி, அதாவது மனுஷனை பத்தி சாத்தானுக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவன் மனுஷனை பத்தின ஒரு டெஃபினேஷன் நாங்க என்ன சொல்லுவான் அப்படின்னா, மனுஷன் தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு ஈடாக எதை வேணாலும் என்ன பண்ணிடுவான், கொடுத்துருவான். ஆனாலும் நீர் உமது கையை நீட்டி அவனுடைய தோலையும் எலும்பையும் தொடுவீரே ஆனால் அவன் உம்மை தூஷிக்கானோ பாரும் என்று தேவன்கிட்டே அவன் என்ன பண்ணுவான்னா சவால் விடுவான். மனுஷனை பத்தி சாத்தானுடைய மைண்டில் என்ன இருக்கு அப்படின்னா, ஒருத்தனுடைய தோலையும் அவனுடைய எலும்பையும் டச் பண்ணா வலி தாங்க முடியாம வேதனையின் உச்ச கட்டத்துல தேவனையே மறுதளிச்சுட்டு ஒருத்தன் போயிடுவான் அப்படிங்கிறது தான் சாத்தான் இங்க மனுஷனை பத்தி கொடுக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ். இதே மாதிரி இயேசு கிறிஸ்து மனுஷனை பத்தி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு வேர்டை சொல்றார். யோவான் பதினோராவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் அப்படின்னு பியூட்டிஃபுல்லான ஒரு வேர்டை சொல்லுவார். அப்போ ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சுட்டு அவன் செத்துட்டா கூட அவனை என்ன பண்ணிடுவாரு, இயேசு கிறிஸ்து அவனை உயிரோடு எழுப்பிடுவார். பாருங்க, சாத்தான் நம்மளை குறித்து என்ன சொல்றான்னா, ஒருத்தரை வேதனையின் உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போனா அவங்க ஈஸியா தேவனை மறுதளிச்சிருவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நம்மளை பத்தி எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்டிருக்காரு அப்படின்னா, நாம செத்தே போயிட்டாலும் கூட நாம விசுவாசிச்சுட்டு செத்துட்டோம் அப்படின்னா நம்மளை அவர் என்ன பண்ணிடுவாராம், உயிரோடு எழுப்பிடுவாராம். அப்போ நம்மளை பத்தி மற்றவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன நம்பிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு விஷயமே இல்லை. நம்மளை பத்தி நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்மளை பத்தி இயேசு கிறிஸ்து என்ன நம்பி இருக்கிறார், அது எங்கேயுமே பிரேக் ஆகாம நாம என்ன பண்ணணும்னா பார்த்துக்கணும்.